Kanni rasi. அப்போ Kanni rasiக்கு 29.09.2025 தாங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய மூலதனம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய கருணை, உங்களுடைய அன்பு, உங்களுடைய பாசம், இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்குடைய பிரதி பலன் அனைத்திலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம். குறிப்பாக குரு பயிற்சிகளாக நீங்கள் எதை ஆரம்பிக்கணும், எந்த செயலை ஏற்படுத்தணும், எந்த செயலை செய்யக்கூடாது, இதெல்லாம் நீங்கள் ஒரு கணக்கீடு செஞ்சுக்கோங்க. ஒரு பர்சன்டேஜ் போட்டுக்கோங்க. Kanni rasi நேயர்களுக்கு இதெல்லாம் பர்சன்டேஜ் போட்டுக்கிட்டு இனி இதை செஞ்சால் நமக்கு லாபம், இதை செஞ்சால் நஷ்டம். அப்போ இந்த 3 மாதத்துக்குள்ள ஐயா சொல்லிட்டாங்க, இந்த 3 மாதத்துக்கு நமக்கு லாபத்தை சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த 3 மாதத்துக்கு நம்ம அதை செஞ்சாகணும். அப்போ நம்ம லக்னாதிபதி புதன் எங்கே இருக்காரு, அப்போ நமக்கு எதை கொடுக்க போகிறாரு, அப்போ நம்ம லக்னத்துக்கு அடுத்த குரு பயிற்சி 5ஆம் பார்வையை பார்க்குறாரு, அடுத்து பார்க்குறாரு என்னமோ தெரியல. அப்போ நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடியவர்கள் தாங்கள் தான். அப்படி முடிவு பண்ணக்கூடியவங்க தாங்கள் தான். யார்? Kanni rasi நேயர்கள். அப்போ Kanni rasiக்கு உங்கள் ஜெயா உங்களுடைய தசாபத்தியை பார்த்துக்கோங்க. தயவு செய்து கும்ப லக்கணமாக இருந்தாலும் சரி, மகர லக்கணமாக இருந்தாலும் சரி, மிதுன லக்கணமாக இருந்தாலும் சரி, தசாபுத்தி ராகு திசையில் சந்திர புத்தி நடக்கக்கூடாது. சுவாமிஜினுடைய ஐயாவுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கங்க. ராகு திசையில் சந்திர புத்தி, சந்திரன் அந்தரம், சனி அந்தரம், செவ்வாய் அந்தரம் மிக கடுமையாக பாதிக்கும். என்ன ஐயா அனுபவிச்சது மாதிரி சொல்றீங்க? அனுபவம் தான். எத்தனை தலைமுறையை பார்க்குறோம், அப்போ அனுபவம் தான் ஐயா. 3 தலைமுறையை எங்கள் தாத்தா காலத்துலேருந்து பார்த்துக்கிட்டு வரோம் நாங்கள். அப்போ எப்படி இருக்கும் அந்த அனுபவம்? கொஞ்சம் இருக்கும்ல. நேற்று எங்கள் பேத்தி கேட்குறா என்கிட்ட ஒரு கேள்வி, இது எப்படி வந்துச்சு எனக்கு சொல்லுங்கள் தாத்தான்னு. நிறைய நேயர்கள் கேட்டிருக்கிறீங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நேயர்களுக்கு மீண்டும் வணக்கத்தையும் பாத நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். உண்மையை சொல்லணும், பொய் இங்கே பொய்க்கு இடமே இல்லை. உள்ளது உள்ளது மாதிரி சொல்லிடணும். நான் சுவாமி இல்லை, நான் பூதம் இல்லை, நான் ஆசாமி இல்லை, உங்களுக்கு வழிகாட்டி, உங்களுக்கு வழிகாட்டுதல். நீங்கள் நல்வழியில் போனால் நான் மேலே போவேன், நீங்கள் கெட்ட வழியில் போனால் நான் கீழே போவேன். இதுதானே உண்மை, இதுதானே உண்மை. எனவே தயவு செய்து இனிமேல் கண்டிப்பாக Kanni rasi நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த 3 மாசத்துல எல்லாத்தையும் தெளி பண்ணிக்க. இந்த 3 மாசத்துல Kanni rasiக்காரங்களுக்கு நல்லா தெளி பண்ணிக்கங்க, ஆரம்பிச்சுக்கோங்க. வியாபாரம் ஆரம்பிங்க. கமிஷன், கான்ட்ராக்டு, ரியல் எஸ்டேட் வேணாம், கமிஷன், கான்ட்ராக்டு, டிரான்சாக்ஷன், வர்த்தகம், வெளிநாடு எல்லாமே உண்டு. தயவு செய்து உங்கள் தசாபத்தை பார்த்துட்டு சீக்கிரம் முடிச்சிட்டிங்கன்னா ஒரு அற்புதமான யோக ஆண்டாக சனீஸ்வரர் உங்களுக்கு இதை கொடுப்பார். ஏன்னா உங்களுடைய ராசியத்தை ஏழாம் பார்வையை பார்க்குறார், உங்களுடைய ராசியை சமசப்தத்தை பார்க்குறார். அப்போ நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுப்பார் என்பதில் மாற்று கருத்து அல்ல. வணங்க வேண்டியது நீங்கள் கண்டிப்பாக சக்கரத்தாழ்வார். சனிக்கிழமை சனிக்கிழமை சக்கரத்தாழ்வார் வழிபடுங்க. சக்கரத்தாழ்வார் கண்டிப்பாக மறக்காதீங்க. 12 விளக்கு நெய் தீபம், பியூர் நெய் தீபம் ஏற்றுங்க. 12 பிரதர்சனம் சுத்துங்க. 12 பிரதர்சனம் சுத்து வந்தால் ஒரு மிகப்பெரிய பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல கன்னிராசி நேயர்களுக்கு. ஏன்னா கொஞ்சமாக கஷ்டப்பட்டீங்க, கொஞ்சமாக நஷ்டப்பட்டீங்க, கொஞ்சமாக அசிங்கப்பட்டீங்க, கொஞ்சமாக கேவலப்பட்டீங்க. தூக்கு வரையும் போனது யாரு? கன்னி. அந்த அளவுக்கு போயிருக்கிறீங்க. ஆனால் காலம் எல்லா ஒரு சொல்லுவோம்ல, பழுத்தலை கொழுந்து, இது கொழுந்தலையா, பழுத்தலை பழுத்தலை பார்த்து சிறுத்தலை, சிறு ஓலையில் சின்ன ஓலைன்னு சொல்கிறோம்ல, குழந்தை சிரிக்குது, இந்த குழந்தையும் பெருசாகும் இல்லையா? அதுபோல் கண்டிப்பாக எப்போதுமே பழுத்தோலைங்கிறதை பதம் பார்க்க வேண்டாம். அது பல வகையில் அனுபவம் கொண்டது. அதனால அதை அனுபவிக்கிறதுக்கு அதை மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த கன்னிராசிக்கு இப்பொழுது. என்ன உங்கள் நேரத்தை நல்லா பயன்படுத்தி கொடுக்கக்கூடியது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? கண்டிப்பாக சக்கரத்தாழ்வார் தான். அதை மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க.